ஹாய், வணக்கம் மக்களே, எப்படி சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கேன். உங்கள் எல்லோரையும் Vithiya's Kitchen YouTube சேனலுக்கு வரவேற்கிறேன். தொடர்ந்து உங்களோட ஆதரவை தந்து கொண்டுங்க. எனக்கு தொடர்ந்து ஆதரவு தரவங்களுக்கு மிக்க மிக்க மனமார்ந்த நன்றிகள். தீபாவளி வரை தானே, அதுக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி ஒன்று செய்து காட்ட போகிறேன். அதாவது பிஸ்காச்சுவா மில்க் பீடான்னு சொல்லி, அது இந்தியன் ஸ்வீட்டு தானே. அது வெரி சிம்பிள் செய்கிறது. தயவு செய்து காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கப்பா, உங்களுக்கு ஒரு புண்ணியமாக இருக்கும். இது வெரி சிம்பிள். ஸோ இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இந்த காணொலி வந்து நான் ஏற்கனவே போட்ட காணொலி தான். அதை எடிட் பண்ணி போட்டு நான் திருப்பி போட்டு இருக்கிறேன்னு. காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நன்றி.
இப்போ தேவையான பொருட்களை பார்ப்போம். இது வந்து instant milk powder one and half cup எடுத்துக்கிறேன். பக்கத்தில் இருக்கிறது வந்து முந்நூறு மில்லி லிட்டர் கன்ஸ்டஸ் கன்சிஸ்டன்ஸ் மில்க்கு. அடுத்தது நெய் எடுத்துருக்கிறேன். அது வந்து ஒன் ஃபோர்த் கப்பு நெய், இல்லாட்டி நீங்கள் அன்சால்டட் பட்டரும் யூஸ் பண்ணலாம் அதே அமௌண்ட்டுக்கு. இது வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணின பிஸ்தா நட்ஸ் இருக்குது தானே, அது வந்து ஒரு மூன்று மேஜ கரண்டி நீங்கள் எடுத்தால் காணும். அதை கிரைண்ட் பண்ணி ஒரு பவுடராக அரைச்சி வச்சுக்கிறேன். இது வந்து ஏலக்காய் பொடி. ஏலக்காய் பொடி வந்து நீங்கள் ஒரு தேநீர் கரண்டி போட்டால் காணும், சரியா? அடுத்தது கடைசியாக இருக்கிறது வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன் கொஞ்சம் நட்ஸு பிஸ்தா அதை டெக்கரேட் பண்ணுறதுக்கு. இப்போ இதில் நான்ஸ்டிக் பேன் நான் எடுத்துருக்கிறேன். நீங்களும் நான்ஸ்டிக் பேனை யூஸ் பண்ணுங்கள். அடுப்பை வந்து சரியாக லோவில் வச்சுருங்க. இப்போ இதில் வந்து நெய் இல்லாட்டி நீங்கள் பட்டர் ரெண்டாலும் ஆட் பண்ணலாம். நான் நெய்யை தான் ஆட் பண்ணியிருக்கிறேன்னு. இப்போ இந்த நெய்யுக்குள்ளே வந்து நான் என்னத்தை ஆட் பண்ண போகிறேன்னு சொன்னால், எடுத்து வச்சிருக்கிற இன்டஸ்டன்ஸ் மில்க்கை ஆட் பண்ணி போட்டு அதோடு சேர்த்து அந்த இன்ஸ்டன்ட் மில்க் பவுடர் இருக்குது தானே, அதையும் இதோடு சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணணும். லம்ஸும் இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். கைவிடாமல் தொடர்ந்து மிக்ஸ் பண்ணி கொண்டே இருக்குங்க. கைவிட்டிங்கன்னு சொன்னால் தெரியும் தானே, கீழே அடு பிடிச்சிடும் பேந்து. ஆனால் இது நான்ஸ்டிக் பேனு, அதான் பெட்டரு. நீங்கள் இதை ஸ்வீட்டு செய்யும்போது இது உங்களுக்கு பெட்டராக இருக்கும் நான்ஸ்டிக் பேன் எடுத்தீங்கன்னு சொன்னால். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிஸ்தா நட்ஸை அரைச்சது இருக்குது தானே, இப்போ அதையும் இதில் ஆட் பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் ஒரு திக்கான தன்மை அது வந்து கொண்டு இருக்கும்போது தான் ஆட் பண்ணணும். ஸ்டார்டிங்கில் ஆட் பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், நான் அடுப்பை வந்து மீடியத்துக்கு கொண்டு வரேன். மீடியத்துக்கு கொண்டு வந்த கையோட தொடர்ந்து கைவிடாமல் இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கொண்டே நீங்கள் இருக்கணும். இடையில் வந்து இப்போ ஏலக்காய் பொடி இருக்குத்தானே, அதையும் இதில் சேர்த்து கொள்ளுறேன்னு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி கொண்டிருக்கும்போது திக்கான தன்மையாக வரும், உங்களை பார்க்க தெரியும். இங்கே பாருங்கள் என்னுடைய பதத்தை, இந்த பாருங்கள் நான் செய்த பதத்தை அடுப்பு மீடியத்திலேயே வச்சுருங்க. வச்சுக்கொண்டு நீங்கள் தொடர்ந்து கிண்டி கொண்டு இருக்கும்போது அது ஒரு டோ பதத்துக்கு வரும். அதாவது நீங்கள் சப்பாத்தி மா குழைப்பீங்க இல்லையா, அந்த பதத்துக்கு வரும். பாருங்கள், இங்கே பாருங்கள், அப்படியே மடியுது. அந்த நன்ஸ்டிக் பேனில் யூஸ் பண்ணுறபடியாக மடியுது, கீழே ஒட்டாமல். பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்களா, அந்த சட்டியில் ஒட்டாமல் அப்படியே மடியுது பார்த்தீங்களா. இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணி விட போகிறேன். இப்போ பாருங்கள், டோ மாதிரி குழச்சி வச்சுருக்கிறேன்னு. இதை வந்து ஒரு மீடியம் சைஸ் உருண்டையாக எடுக்க வேணும். உருண்டை பிடிக்கும் முதல் உள்ளங்கையில் வந்து நீங்கள் நெய் தடவுங்க, இல்லாட்டி எண்ணெய் என்றாலும் தடவலாம். தடவிட்டு அதை வந்து ஒரு மீடியம் சைஸ் போலாக பிடிச்சிட்டு அந்த டெக்கரேட் பண்ணுறதுக்கு அந்த பிஸ்தா நட்ஸ் வச்சுருக்கிறேன் தானே, அதை வந்து நீங்கள் மேலே வைக்கணும். நான் செய்கிற இதை பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு. இங்கே பாருங்கள், ஒரு போல் மாதிரி உருட்டிக்கிட்டேன். சரியா, உருட்டி போட்டு அந்த நட்ஸை வச்சுட்டு மேலே டெக்கரேட் பண்ணி வச்சு போட்டு லேசாக அமர்த்தி விடுங்க. நல்லா ஃப்ளாட்டாக அமர்த்த வேண்டியதில்லை, எப்படி அமர்த்தினாலே காணும். இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஃப்ளாட்டாக அமர்த்தினாலும் அமர்த்தலாம். ஆனால் ஆகலும் நீங்கள் தட்டையாக தட்டிட வேணாம். சரியா, இங்கே பாருங்கள் எப்படி இருக்கணும். சரியா, இதை நீங்கள் உங்களோட தீபாவளிக்கு உங்களோட வீட்டில் இப்படி செய்து பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இது பிடிக்கும். இந்த ஸ்வீட்டு வெரி சிம்பிள் செய்கிறது, அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே இது செஞ்சிடலாம. தித்திக்கும் தீபாவளிக்கு இப்படி செய்து ஸ்வீட்டை சாப்பிட்டு கொண்டாடுங்க. இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. இன்னொரு காணொலியில் சீக்கிரம் சந்திக்க. நன்றி, வணக்கம்.